சிவகாசி பிரபல பட்டாசு தொழிலதிபர் வி.ஜி.கணேசன் எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் தன்னை அதிமுகவில் இணைத்துக் கொண்டார். சிவகாசி பிரபல பட்டாசு தொழிலதிபர் வி.ஜி.கணேசன் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுகவில் இணைந்தார். விருதுநகர் மாவட்டத்தில் ஏராளமானோர் தொடர்ந்து தங்களை ராஜேந்திர பாலாஜி முன்னிலையில் அதிமுகவில் இணைத்துக் கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் முன்னாள் அமைச்சரும் விருதுநகர் மேற்கு மாவட்ட கழக செயலாளருமான ராஜேந்திர பாலாஜி ஏற்பாட்டில் சிவகாசியில் உள்ள பிரபல பட்டாசு தொழிலதிபர் வி.ஜி.கணேசன் அதிமுகவில் இணைந்தார். சேலம் சிலுவம்பாளையத்தில் உள்ள அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் இல்லத்தில் அவரை சந்தித்து அவருக்கு பொன்னாடை அணிவித்து தன்னை அதிமுகவில் இணைத்துக் கொண்டார். அதிமுகவில் இணைந்த வி.ஜி.கணேசனுக்கு எடப்பாடி பழனிசாமி வாழ்த்து தெரிவித்தார்.